ஹாய் மக்களே, இந்த ஊர் ஊராக சுற்றுவாங்க தெரியுமா? சில பேர், நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஊர் சுற்றுற ஒருத்தர், சில பேர் அதுக்கு அது ஒரு ஒரு பேஷனாக செய்கிறாங்க. எக்ஸ்ப்ளோரிங் the people அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு என்னென்னோ சொல்லி செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு ஜீவன் ஒரு ஊருக்குள்ளே போகலான்னு ஒருத்தன் வந்திருக்கான். வர வழியில் வாசலில் என்ட்ரன்ஸில் அந்த ஊர் வாசலில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அந்த என்ட்ரன்ஸில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அறிவான ஆள் மாதிரி, கொஞ்சம் முதிர்ந்தவர் கூட, ஸோ கண்டிப்பாக அனுபவத்தில் வந்து பெரிய ஆளாக இருப்பார் அப்படிங்கிறனால அவரை போய் கேட்டானா, ஐயா இந்த ஊர் மக்கள் எந்த மாதிரி மக்கள், நான் இந்த ஊரை போய் பார்க்கலான்னு இருக்கேன் அப்படின்னோடனே பெரியவர் அவன்கிட்ட ரிட்டர்ன் ஒரு கொஷின் கேட்டிருக்காரு. நீ இதுக்கு முன்னாடி எந்தெந்த ஊருக்கு போயிருக்க, எந்த மாதிரி மக்களை மீட் பண்ணியிருக்க அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், ஐயா நான் நிறையா ஊருக்கு போயிருக்கேன், எல்லா ஊர்லேயுமே புறம்போக்கும் முடிச்ச வைக்கும் மொல்ல மாதிரி அந்த மாதிரி ஆட்களை தான் மீட் பண்ணியிருக்கேன், நல்ல மனுஷங்களே நான் பார்க்கலையா அப்படின்னு இருக்கான். உடனே பெரியவர் சொல்லியிருக்காரு, அதே மாதிரி ஆள் தான் நீ இங்கேயும் மீட் பண்ணுவ, அதனால் இந்த ஊருக்குள்ளே போகாமல் இருக்கிறதே பெஸ்ட்டுன்னு இருக்கார். அவன் சொன்னான், எனக்கு அப்பவே தெரியும் எல்லா இடத்துலையும் மக்கள் ஒரே மாதிரி தான் இருப்பாங்கன்னு முணங்கிட்டே போயிட்டானான். அவன் போய் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு ட்ராவலர் வந்தானான். அவனும் அதே கொஷினை அந்த பெரியவர்கிட்ட கேட்டான், ஐயா இந்த மாதிரி நான் அந்த ஊருக்குள்ளே போகலான்னு இருக்கேன், இந்த மக்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் அவங்கள அப்ரோச் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கு அந்த பெரியவர் கேட்டானா, சரி நீ இதுக்கு முன்னாடி போன ஊர்லலாம் மக்கள் எந்த மாதிரி ஆட்கள் நீ சந்திச்சிருக்க அப்படின்னாரு. உடனே அதுக்கு அவன் சொன்னானா, ஐயா நான் பார்த்ததில்ல, தொண்ணூறு பர்சன்டேஜ் மக்கள் நல்ல மனுஷங்களை தாயா இருக்காங்க, நல்லா வரவேற்கிறாங்க, நல்ல தன்மையாக நடத்துனாங்க, அன்பாகவும் பாசமாகவும் இருந்தாங்க அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னானா, அதே மாதிரி ஆளை தான் நீ இந்த ஊர்லேயும் பார்ப்ப, தைரியமாக உள்ளே போ அப்படின்னாராம். So the moral of the story, யாராக இருந்தாலும் ஒரு விஷயத்தை நல்ல விதமாக அப்ரோச் பண்ணோம்னா நல்லதாக தான் இருக்கும், கெட்ட விதமாக யோசித்தோம்னா கெட்டதாக தான் இருக்கும். Note the point, note it will not applicable to everybody. There are some virus, should be careful with them.